இன்றைக்கி காலையிலேயே சாப்பாடு ஆயாச்சு. பல வருஷங்களுக்கு முன்னாடி இப்படி தான் காலையிலேயே சமைச்சி எல்லாம் 10 மணிக்கெலாம் சாப்பிட்டு வேலையை முடிச்சிடுவோம். 9 மணிக்கு இவங்கெல்லாம் ஆஃபீஸ் கிளம்பிடுவாங்க அந்த மாதிரி. இப்போ கொஞ்சம் வருஷம் ஆச்சு அந்த வழக்கத்தை நிறுத்திட்டு காலையில் டிஃபன், மத்தியானம் சாப்பாடு. அச்சோ, அது வேலை இழுத்துக்கிட்டே இருக்குங்க. அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் காலையில் சமைச்சு காலையில் சீக்கிரமே சாப்பிட்டுடுறதுங்கிறது. ஏன்னா சுட சுட இருக்கும் சாப்பாடு, சூடாக இருக்கும், சமைச்ச குழம்பு ரசம்லாம் சூடாக இருக்கும். அதனால் 2 கவலம் அதிகமாகவே இறங்கும். சாதம் மட்டும் இல்லாமல் காய்கறி சுட சுட சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வகையில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வந்து வெண்டைக்காய் கறி கொஞ்சமாக, நாங்கள் 2 பேரும், குமார் ஒரு ஆள், 3 பேர் தானே, அதனால் கொஞ்சமாக பண்ணியிருக்கேன். இது பாவக்காய் கறி நேற்று பண்ணது கொஞ்சம் இருந்தது. இந்த சாதத்தில் போட்டு சாப்பிட்டுக்கிறதுக்கு வாழைத்தண்டு கூட்டை கொஞ்சம் ஜாஸ்தி வச்சேன். அதெல்லாம் சாதத்தில் கலந்து சாப்பிடுவாங்க, எங்களுக்கு பிடிக்கும். அப்புறம் ரசம், நெய், இது ஒரு ஸ்வீட்டு. இது வந்து ஆக்சுவலாக ஒருத்தவங்களை பார்க்க போகிறேன் நான். அதனால் எனக்கு கூடின மட்டும் வாங்குறத விட கூட நம்ம செஞ்சு கொடுக்கணும்னு ஆசைப்படுவேன். அந்த மாதிரி இந்த மில்க் அல்வாவை பண்ணிட்டேன் அவங்களுக்கு கொஞ்சம். ஸோ வீட்டுக்கும் கொஞ்சம் எடுத்து வச்சாச்சு, பூஜையிலையும் கொஞ்சம் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. இந்த மில்க் அல்வா வீடியோ நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூடியூப்பில் நுழையும் போது போட்ட வீடியோ. இதை செஞ்சு காமிக்கிறது, திரும்ப செஞ்சு காமிக்கிறதா இருந்தாலும் காமிக்கிறேன். ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்டி, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுதான் இன்றைக்கி நான் நேரில் நீங்கள் நிறைய கமெண்ட்ஸ் போட்டு என்னை உற்சாகப்படுத்துறது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்னென்ன சமைக்கிறீங்கிறதையும் சொல்லிடுறீங்க. அதனால் எனக்கு காம்பினேஷன் எடுக்கவும் நல்லா இருக்குது. நிறைய பேர் நிறைய விஷயங்கள் செஞ்சு காமிக்க சொல்லி கேட்டிருக்கீங்க. கட்டாயம் நான் செஞ்சு காமிக்கிறேன். இதில் என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கீங்க. வீடியோ எடுக்க கொஞ்சம் தாமதமாகுது. கட்டாயம் கூடிய சீக்கிரம் வீடியோ எடுப்போம். நீங்கள் கேட்டதையும் நான் செஞ்சு காமிச்சு போடுறேன். இதுலேயும் என்ன வேணும்னு சொன்னீங்கன்னா நான் செஞ்சு காமிக்கிறேன். பதில்களும் கூடிய மட்டும் போட்டுடுறேன். ஒரு சில பதில் போடுறதுக்கு கமெண்ட்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் சொன்னாங்குது. ஆனால் அதையும் நான் கட்டாயம் போடுவேன். ஏன்னா நீங்கள் அவ்வளோ ஆர்வமாக எனக்கு கமெண்ட்ஸ் போடும்போது திரும்ப பதில் கொடுத்தா தான் அதுக்குரிய மரியாதை. ஸோ கட்டாயம் செய்வோம். ஸோ இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் வீட்டில் செஞ்சிருந்த சாப்பாடை டிஃபனும் ஜம்முன்னு சாப்பிடுவீங்க. என்ஜாய் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.